Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, கும்பகோணத்தில் எனக்கு என்னுடைய டெய்லர் சம்மந்தமாக ப்ளவுஸ் கட்டிங் சம்மந்தமான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கினேன் பாருங்கள். அது வந்து இது வந்து இந்த பென்சில் என்ன கலர் பென்சில் மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இதாங்க நம்மளுக்கு வந்து ப்ளவுஸுக்கு வந்து அடையாளங்கள் போடக்கூடிய பென்சில் தான் இது. நம்ம எப்படியெல்லாம் அடையாளம் போட்டு ஒரு ப்ளவுஸு கட் பண்ணலாமோ அதுக்கான பென்சில் தான் இது நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைவுக் நான் வந்து பித்தளையில் வாங்கியிருக்கேன் ஹைவுக் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைக்கும்போது நம்ம டிசைன்லாம் வச்சு தைக்கும்போது நம்மளுக்கு மணி தேவைப்படும். அதனால இந்த கோல்டு கலர் மணி க ஸ்லீவு க ஸ்லீவு கழுத்து இதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ரவுண்டு நெக்கு பா நெக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம டிசைனுக்காக நம்ம ஊசியில் கோர்த்து தச்சுக்கலாம். அதுக்காக இந்த மணி வாங்கியிருக்கேன். நான் டிசைன் ப்ளவுஸ் இப்போ தைப்பேன். தைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மணியை வச்சு நான் என்ன செய்கிறேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய தையல் மிஷினில் வந்து இது சும்மா சும்மா கயண்டிக்கிட்டே வருது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக இது வந்து நம்ம இந்த டென்ஷன்னு சொல்லுவோம். இது கரெக்டாக இருந்தால்தான் தையலை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இது வந்து வாங்கினேங்க நான். இது இப்படி வச்சு ஃபிட் பண்ணுறது புதுசு தான் இது. இதுவும் வாங்கினேன். இது வந்து எண்பது ரூபா சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நம்ம மிஷினுக்கு இதை கட்டாயம் வாங்கி போடணுமேன்ட்டு இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா? என்னோடய பெரிய மிஷினில் போட்டு நான் இதை எப்படி ஃபிட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கள்லாம் தையல் வீடியோலாம் நிறைய வரும், ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ நிறைய வரும். பார்த்து நம்ம பாக்கியம் கிரியேஷனல் சேனலை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய யூடியூப் சொந்தங்களாகிய உங்கள் கடமை. பாய்.